Friends, hi, good morning. Welcome back to my channel Durga Devi K, my Facebook family. Hi, நான் உங்கள் துர்கா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, ஃபேஸ்புக்கில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, hello, first comment. Okay, hi mister Dhanush, hi mister Subramaniam. கண்கள் என்ன இருக்க கண்ணிரண்டில் மோதி. Okay okay okay. கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே, காரணம் இன்றியே நான் சிரித்தேனே, என் மனதும் ஏனோ என்னிடம் இல்லை, வேண்டியே உன்னிடம் நான் தருவேனே, என் உயிரின் உயிரே, என் கனவின் நிலவே, நீ அருகில் வரவே நாய் தருவாய் வரவே. ஊருக்குள்ள கோடி பொண்ணு யாரையும் நினைக்கலையே, உந்தன் முகம் பார்த்த பின்னே எதுவும் பிடிக்கலையே, உன்னுடைய பார்வையிலே என் உடம்பு முதலடி, பக்கத்துல நீ இருந்தா என் வயசு நோக்குதடி. Okay, hello Nayanthara mama, thank you. Hi hi mister Divya, hello. Hi mister Umesh, hi mister Murali, hi hi mister Raju, hi mister Thirumurthy. Okay, hi. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் டாடா, ஐயோ. ஹாய் மிஸ்டர் ரமேஷ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Okay, thank you. Hi mister Dinesh, hi mister Raju, hi mister Padmarao, hi, hello. South Indian, okay, hi hi mister Kumar, hi mister Rajavel, hello, வணக்கம். ஹாய் மிஸ்டர் சதீஷ். காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே, உன்னில் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தே, ஏ புள்ள புள்ள ஒரு கண்ணு வச்ச, ஏ புள்ள புள்ள மஞ்சள் வதச்ச, ஏ புள்ள இதயத்தின் உள்ளே என்னையோ செடி ஒண்ணு நான் வச்சு வளர்த்தேன், இன்று அதில் பூவாய் நீயே தான் பூத்த உடானே காதல் வளர்த்த, ஏ புள்ள புள்ள உனக்கு கண்டு பிடிச்ச, ஏ புள்ள புள்ள உன் நெஞ்சில் வதச்ச. ஓகே, வணக்கம். You are looking beauty. Thank you, thank you, thank you. Hi Mister Sivakumar, hi Mister Raja, hi Mister Dinesh, hi Mister Ganapathi Sathya, hello. Hi Mister Raju, என் கனவு கண்ணியே நீங்கள் தான். Hi Mister Viraj, hi Mister Sivakumar, hi Mister Vijaykumar, hello. Super nice song, thank you. Hi Mister Siva, hi. கல்யாணம் பண்ண ஒன்றா பண்ணணும். அஜோ, தண்ணி கொண்டு வந்தீங்களா தோழி? அச்சோ, சோ ஸ்வீட்டுங்க. இந்த போனேன் போனேன், வீட்டுக்கு போயிடுவேன். அதை முடிச்சுட்டு, லைவ் முடிச்சுட்டு. நீங்கள் காரில் உட்காந்து போனாலும் ரீல்ஸ் வந்தீங்க. பயங்கரம். ஓகே, நான் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பைக் ஓட்டும் போது நான் இது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸ்கூட்டி ஓட்டி அது ஒரு சிங்கிள் கொஞ்சம் செகண்ட் தான் அந்த டேர்னிங் மட்டும். ஓகே, நான் அது வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்னைக்கு. ஹலோ, வணக்கம். Hi Mister Bhaskar, hi Mister Vijay, hi Mister Ram, hi Mister Kali Swami. Okay, hi Mister Shahi Mohammed, hi Mister Raja, hi Mister Sanjay, hi. Hi Mister Sivasankar, okay. Hi Mister Jagadish, hi Mister Marimuthu, hi Durga, good morning, good morning, good morning. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Mister Pazhaiyappan, okay, hi. Hi Mister Nachin, hi. அருமையாக இருக்கீங்க, thank you. Hi Mister Raju, hi Mister Sami, hello. Hi Mister Arumugam, hi Mister Sanjay, hi Mister Raja. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், காலைல சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பூலோக தேவதை துர்கா தேவி அன்பு. ஓகே ஓகே. வெட்ட வெளி மைதானத்து இது பட்டா உச்ச பறந்திருக்கிறது. ஓகே, ஹாய். சரி, ஓகே, எல்லாரும் என்னோட யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberry Arjun DD official. Okay, Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga தேவிக்கு. திருப்பூர் நிலவு ஃபேஸ்புக் பக்கம் வந்ததற்கு நன்றி, <laughs> நன்றி, thank you. Hi, good morning. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய், வணக்கம் வணக்கம். Hi hi Mister Chandran, okay, hi. Hi Mister Muthukrishnan, வணக்கம். எவ்வளோ ஜீரோ அது? மதிப்பெண் 1 கோடியா 2 கோடியா 10 கோடியா தெரியல. 100 கோடி மதிப்பெண் உங்களுக்கு. Thank you. Your eyes are beautiful. Thank you, thank you, thank you. தேவதையின் போல் இப்போ உணர்கிறேன். ஆச்சோ. Hi Mister Viswa, hi Mister Sivakumar. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Mister Perumal.
சந்தோஷ் சீனிவாசன், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, கருப்பாக மாறிவிடாது. இல்லை இல்லைங்க, போல போல நிழல்ல தான் இருக்கிறதே, வேப்ப மரத்தடியில் இருக்கேன். நிலவே இன்று உங்கள் வீட்டில் என்ன உணவு? இன்று மட்டன். இன்னைக்கு வந்து மட்டன். ஓகே. ஆயாடு பொண்ணு இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி இருக்கு. அப்ப டெய்லி? ஓகே. வணக்கம் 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 வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே. காலை வணக்கம். கூட எங்க தங்கம் கூட இல்லைங்க, அந்த வீடு இங்கே தான் இருக்கு, ஓடிடுவேன். Okay. Hi mister Sivakumar, hi mister காலை வணக்கம். போதும், லைன்லேயே வந்து பேசிக்கொண்டே இருக்காதீங்க. நல்ல சாங் செலக்ட் பண்ணி டான்ஸ் ஆடுங்க. தினமும் அழகாக இருக்கேன், ஆனால் மிகவும் அழகாக இன்று பேரழகாக இருக்கு. Thank you. Okay, subscribe பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் ஓப்பனாக இருக்குது. எங்கள் வீட்டிலும் அதே உணவு தான், மட்டன் குழலா. ஓகே ஓகே, எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு. மயில் காட்டுக்குள்ளே என்ன பண்ணதே, பத்திரமா இருக்கும். ஓகே ஓகே, பத்திரமா இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். ஹலோ வணக்கம். வாங்க அப்படியே பொறுமையாக வீட்டுக்கு போவோம். I love you Thangam. Thank you mister Sivakumar. Durga Devi, நீங்கள் நல்லா பேசுறீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாங்க, எல்லாரும் ஓகே நல்லா பேசுறீங்க நல்லா பேசுறீங்க நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட, நேர்லேயும் சரி அப்புறம் நீங்கள் லைவ்லேயும் சரி. ஓகே, எல்லாருமே நீங்கள் நல்லா பேசுறீங்க நல்லா பேசுறீங்கன்னு சொல்கிறாங்க. Thank you thank you so much. ரொம்ப பியூட்டியாக இருக்கீங்க. Thank you. வணக்கம். Hello, hi Seena. Okay, hi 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 mister Abdul. Hi Durga. Hi mister Amala Reddy. Hi. Smile very பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Thank you. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் சிரிப்பு அழகு. Thank you thank you. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, Strawberryarjundd_official. விளையாட்டுக்கு தான் தங்கம் சொன்னேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேணாம். நீங்கள் சொல்லி நான் ஏதாவது தவறாக எடுத்துப்பனா? No chance.
வீட்டில் உங்க சமையலா? No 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 no. Biryani அதெல்லாம் ஏதாவதுன்னா இந்த பாஸ்தா, மக்ரோனி, மேகி, பிரியாணி, தக்காளி சாப்பாடு அந்த மாதிரி, இல்லை மஷ்ரூம் பிரியாணி, இல்லை பன்னீர் கிரேவி அந்த மாதிரி ஏதாவதுனா தான் அது நான் செய்வேன். மற்றதெல்லாம் மம்மி தான். ஓகே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you, thank you. Hello, I love you so much. Thank you, thank you. Hi mister Kavi, hi mister அம்மா. ஓகே ஓகே, டாடா பாய் பாய் சொல்லிடுவோமா? உங்கள் voice super madam. Thank you. Okay, எல்லோரும் மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்னோட யூடியூப் சேனல் வந்து Strawberryarjundd_official, மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் 5 o'clock live இருக்குது. ஸோ மறக்காம வந்துடுங்க. ஓகே, டாடா பாய் பாய் சொல்லிடுவோமா? Tata, see you, tata, bye, see you, bye.